அதனா மருத்துவ ஜோதிடம் முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுற மாதிரி இருக்குதே. மருத்துவம் என்பது ஒன்று, ஜோதிடம் என்பது ஒன்று. அதை இரண்டையும் இணைத்து மருத்துவ ஜோதிடத்தில் ஒருவருடைய ஜாதகத்தை வைத்துக்கொண்டு அவருக்கு என்ன நோய் வரும், எப்போ வரும், அது தீருமா தீராதா, அவர் ஜாதகப்படி அவர் நோய்க்கு சித்தா எடுக்கலாமா, ஹோமியோபதி எடுக்கலாமா, அலோபதி எடுக்கலாமா, வர்மா தானா, ஆப்ரேஷன் தேவையா தேவையில்லையா, அவருடைய மரணம் அவருடைய நோயினால் நிர்ணயிக்கப்படுமா, எல்லாத்தையும் சொல்லலாம். ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்தை வச்சுட்டு அவன் டாக்டராக வருவானா, அப்படி மருத்துவராக வர்றதா இருந்தால் பிஎஸ்எம்எஸ்ஸா, பிஏஎம்எஸ்ஸா, பியூஎம்எஸ்ஸா, எம்எஸ்ஸா, அறுவை சிகிச்சைக்கு செவ்வாயினுடைய தாக்கம் இருக்கணும். அப்போ தான் அவன் அறுவை சிகிச்சை நிபுணராக வர முடியும். அதே மாதிரி லேப் டெக்னீஷியனாக வருவாங்களா, அல்லது ஒரு நர்ஸாக வருவாங்களா, கம்பவுண்டராக வருவாங்களாங்கிறதையும் ஜாதகத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ணலாம். என்னுடைய எம்ஃபில் மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் ஜோதிட ரீதியாக இன்றைக்கி மதுரையிலே இருக்கக்கூடிய பிரபலமான மருத்துவர்களுடைய ஜாதகத்தை வச்சுட்டு இவர் எம்எஸ் டாக்டராக வந்தார், இவர் நீரிழிவு டாக்டராக வந்திருக்கிறாங்க, இவர் வந்து எலும்பு முறிவு டாக்டர், இவங்க டிஜிஓ, இதில் ஏன் இப்படி வந்தாங்க. அதே மாதிரி ஒரு கண்ணு காது மூக்கு தொண்டைக்கு வந்து ஹெலன் ஹெல்லருடைய ஜாதகத்தை வச்சு ஒரு ஆராய்ச்சி, தொண்டை புற்றுநோய்க்கு அறிஞர் அண்ணாவனுடைய ஜாதகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணிதமதை ராமானுஜருடைய ஜாதகத்தில் அவருக்கு ஆஸ்துமானால தான் இறந்து போனார். இப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணதனுடைய ஒரு விளைவு இந்த மருத்துவ ஜோதிடத்தை நான் பண்ண ஒரு வாய்ப்பு இருந்தது. அதே மாதிரி பிஹெச்டியில் வந்து தமிழ் மருத்துவத்தில் நான் வந்து தல மரங்களும் தமிழ் மருத்துவம் சொல்லி தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் பண்ணியிருக்கிறேன். நான் ஸ்டார் அகாடமியில் நிறைய மருத்துவ ஜோதிடத்தை பற்றி பேட்டி கொடுப்பேன். அதை பார்த்துட்டு ராம்கி ஐயா அவங்க நம்ம மெஜ்ரா காலேஜுக்கு வாங்கன்னு சொன்னாங்க. இவர்களுக்கு நான் வந்து பார்க்கும்போது பாடத்திட்டம் கிடையாது. நான் டெய்லி உட்கார்ந்து இவங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணி இந்த 4 மாத காலத்தில் அவங்களுக்கு பாடம் நடத்தினேன், பாடத்திட்டம் இல்லாமலே. அதை அப்படியே ஒருங்கிணைத்து இந்த 4 மாத காலத்தில் இந்த 15 நாளில் கண்ணன் போன்ற எனது அருமையான மாணவ செல்வங்களுடைய முயற்சியினால் இந்த நூல் உங்கள் கைகளிலே இப்பொழுது தவளவிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நான் பாடம் நடத்த வந்தேங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களில் பாதி பேர் அவங்களுடைய நண்பர்கள், அவங்களுடைய உறவினர்களுக்கு என்னுடைய மருத்துவத்தினால 10 வருஷம் 15 வருஷமாக தீராத வியாதிகளுக்கெல்லாம் தீர்வு சொன்னேன். அது ஒரு பெரிய விஷயம், அவங்களுக்கு மருந்து கொடுத்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராமனுடைய கால் பட்டவுடன் அகலிகைக்கு சாப விமோச்சனம் ஏற்பட்டதுனால நீங்களெல்லாம் இங்கே வந்ததுனால உங்களுக்கு அந்த நோய்களுக்கு தீர்வு கிடைச்சதுக்கு நீங்கள் ராம்கி முருகனுக்கு நன்றி சொல்லணும்.
அதனால் ஜோதிடம் படிக்க வந்தீங்களோ இல்லையோ, உங்களுடைய ஜோதிட மூலமாக உங்களுடைய மருத்துவத்தை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் என்னென்ன மாதிரி கோச்சாரத்துக்கு என்ன நோய் வரும், தசாபுத்திக்கு என்ன நோய் வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஒரு ஆராய்ச்சி மையம் கல்லுப்பட்டியில் நான் நடத்துகிறேன். மருத்துவ ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் ஆலோசனை மையம். அதில் நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் நான். உலகளவில் நிறைய பேருக்கு தீராத நோய், ஈவன் இனிப்பு நோயிலிருந்து சுகர்லேருந்து 500 இருந்தது 5 நாளில் 100 வந்து நிறைய பேர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. அவங்க மருத்துவ ஜோதிட ஜாதக ரீதியாக அவங்களுக்கு சித்தா எடுக்கலாமா, ஹோமியோபதி எடுக்கலாமா, நான் தான் உனக்கு மருத்துவம் பார்க்கணுங்கிறது இல்லை. எப்படி புருஷன் பொண்டாட்டிக்கு பொருத்தம் பார்க்குற மாதிரி வைத்தியருக்கும் நோயாளிக்குமே கூட பொருத்தம் பார்க்குறது இருக்குது. என் கையிலே ஒரு பாரம்பரிய மருத்துவர்கள் 100-150 பேர் இருக்கான். அவன் ஜாதகம் பூரா என் கைக்குள்ளே, உன் ஜாதகத்துக்கு இன்னாள்கிட்ட போயான்னு நான் அனுப்பி விடுவேன். அதான் ஒரு பெரிய விஷயம். நானே கிழிக்கிறேன்னு சொல்ல மாட்டேன். என்னுடைய ramani maruthuva jothidamங்கிற இந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மருந்து கொடுக்குறேன்னா அந்த மருந்தில் என்ன இருக்குது, அந்த மருந்துக்கு என்ன உணவு, அந்த மருந்து நீங்கள் எப்படி எடுக்கணும், இந்த மருந்தை செய்கிறவன் இந்த இடத்துல இருக்கிறான், இந்த ஊரில் இருக்கான், செங்கல்பட்டில் இந்த இடத்துல இருக்கான், அவன் ஃபோன் நம்பர் இருக்குது, அவனையும் நீ போய் பாரு, முடியலைன்னா என்கிட்ட வா. என்னுடைய யூடியூப் இதில் பார்த்தீங்கன்னா யார் யார் மருத்துவம் பார்க்குறானோ அவங்கள பூரா மேடைக்கு அரங்கேற வச்சேன். இன்னைக்கு நீங்கள் உங்களை பூரா ஒரு மருத்துவ ஜோதிட அறிஞர்களாக ஆக்கி நாளைக்கு ஒவ்வொரு ஆஸ்பத்திரியிலையும் மருத்துவ ஜோதிட ஆலோசகருங்கிற ஒரு போஸ்ட் போட்டாலும் போடுவாங்க. உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் அங்கே போய் இருக்கலாம் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லுகிறேன். அதே மாதிரி நான் வந்து இந்த மருத்துவ ஜோதிட புக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னாடி ஒரு பிற்சேர்க்கை ஒன்று கொடுத்துருக்கிறேன். அதில் கிரக மரங்கள், ராசி மரங்கள், நட்சத்திர மரங்கள், பஞ்சபூதத்துக்குண்டான மரங்கள், 8 திக்குகளுக்கு உண்டான மரங்கள், 60 தமிழ் வருடங்களுக்கு உண்டான மரங்கள், உங்களுக்கு என்ன திசை என்ன புத்தி நடக்குது, அதுக்கு என்ன மரத்தை நடணும், அதுக்கு என்ன மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றணும், நவக்கிரகம் கலந்த தண்ணி, நவக்கிரக தானியங்கள் கலந்த தண்ணியை எந்த ஹோரையில் நீங்கள் அந்த மரத்தை நடணும், அந்த மரத்தின் மூலமாக உங்கள் ஜாதக ரீதியான பிரபஞ்ச சக்தியை எப்படி அந்த மரம் ஆண்டனா மாதிரி உங்களுக்கு கொடுக்குது. ஏன்னா அதைத்தான் நான் தலைமரங்களும் தமிழ் மருத்துவத்தில் ஆராய்ச்சி பண்ணேன் PhDயில் தஞ்சை பல்கலைக்கழகத்தில். அதன் அடிப்படையில் அந்த மரங்களுக்கு பூரா தாவரவியல் பெயர் கொடுத்துருக்கிறேன். அதுலேயும் நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரம் தான். அசுவனி 1க்கு ஒரு மரம், அசுவனி 2க்கு ஒரு மரம், 3க்கு ஒரு மரம், 4க்கு ஒரு மரம், அதுக்கு தாவரவியல் பெயர் குடும்ப பெயர் கொடுத்துருக்கேன். புரியுதுங்களா? அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே போச்சுன்னு அவன் என் விஷயத்தை களவான்ட்டு போயிடுவானேன்னு நினச்சேன்னா நான் அதை வெளியே கொண்டு வந்திருக்க முடியாது. உங்களை மாதிரி ஆட்கள் இந்த உலகத்திற்கு கொடுக்க வேண்டும், நீங்கள் சாதனை செய்ய வேண்டும் என்ற ஒரே உத்வேகத்தில் இந்த ஒரு 15 நாளில் இந்த குழந்தை உருவாகி இருக்கிறது.
இந்த மருத்துவ ஜோதிட நூல் ரொம்ப ரொம்ப அருகி இருக்குது. எல்லா இடத்துலையும் மருத்துவ ஜோதிடம் கிடைக்காது. கேபி அவர் புக்கு போட்டிருக்காரு 650 ரூபான்னு. அது அருமையான புக்கு தான். ஆனால் இதில் அந்த பிரபஞ்ச சக்தியை நீங்கள் எப்படி வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி, இப்போ ஒரு நட்சத்திர மரம் நடுறோம்னு சொன்னால் அதில் உங்களுடைய இந்த கை இடது கையை இப்படி ஆண்டனா மாதிரி வச்சுக்கிட்டு வலது கையை உங்கள் தொடையில் வச்சுக்கிட்டு ஒரு 10 நிமிட நேரம் நீங்கள் தியானமாக இருந்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு சக்தியை அது எடுத்து கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அதைத்தான் நான் வந்து பிஹெச்டியில் ஆராய்ச்சி பண்ணேன். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 300 வகையான மூலிகைகளை பற்றி கொடுத்துருக்கேன். ஒரே நோய், ஒரே மூலிகை, ஒரே உணவு, ஒரே மருந்து, சித்த மருந்து. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரத்த மூலம் இருக்குது. ரத்த மூலம் அப்படின்னாலே பிஞ்சு கடுக்காதான். பிஞ்சு கடுக்கு நாய்க்கு மிஞ்சினது எதுவும் கிடையாது மூலத்துக்கு. இந்த பிஞ்சு கடுக்காயை அந்த விதையை எடுத்துட்டு சாப்பிட்டாலே உங்களுக்கு மூலம் போயிடும். அதுக்கு சாப்பாடு என்ன? துத்தி இலை துவட்டல். அதுக்கு என்ன மருந்து? நீங்கள் நேராக சித்த மருந்து கடையில் போய் சிலாசத்து பருப்பத்தை வாங்கி தேனில் குழைச்சி சாப்பிட்டீங்கன்னா ரத்தம் மூலம் ஓடியே போகும் 3 நாளில். இந்த மாதிரி ஒரே மூலிகை, ஒரே நோய், ஒரே மருந்து அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். இள நிறையா கருவேப்பிலையை சாப்பிடுங்க, கரிசாலை துவையல் போடுங்க சாப்பாட்டில், அயபிருங்கார செந்தூரத்தை எடுத்துக்கோங்க, கல்லடப்பா சிறுக்கன் பீழை தை 1ஆம் தேதி வீட்டுக்கு முன்னாடி கட்டுவோம், அந்த பூளை செடி தான் அதுக்கு மருந்து. அதுக்கு நல்ல ஒரு கொள்ளு துவையல், அதே மாதிரி வெடியுப்பு சுண்ணம், இந்த மருந்தை சாப்பிட்டாலே கல்லடப்பு ஒரு வாரத்தில் சரியாக போகும். இந்த மாதிரி 300 மூலிகைகளுக்கு உண்டான ரகசியங்களை என்னுடைய பாரம்பரிய அனுபவத்தில் நான் சிறந்த பாரம்பரிய சித்த மருத்துவர் விருது தங்கம் தென்னரசு ஐயா கையினால் வாங்கியிருக்கிறேன். நான் ஒரு அடிப்படையில் ஒரு ஆசிரியர், 40 வருட அனுபவம், தேசிய நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்கேன். ஜெயலலிதா அம்மா பேரில் ராதாகிருஷ்ணன் அவார்டு வாங்கியிருக்கிறேன். பாண்டிச்சேரி சீஃப் மினிஸ்டர் கையினால் கௌரவ டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கேன். அவார்ட்ஸ் மட்டும் ஒரு 10 அவார்டு வாங்கியிருக்கிறேங்க. நான் படித்ததை இந்த உலகத்திற்கு அளிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு கொடுத்திருக்கிறேன். அதே மாதிரி மலர் மருத்துவத்தை பற்றியும் ஹோமியோபதி மருத்துவத்தில் இப்போ 12 ராசி இருக்குது. மேசம்னா இன்ன தாது உப்பு தான். ஏன்னா ஹோமியோபதியில் மொத்தமே டோட்டல் வந்து 12 உப்புக்கள் தான். 12 ராசிக்கு 12 உப்புகள். அவனுக்கு எந்த கிரகம் வீக்கோ அதுக்குண்டான தாது உப்பை எடுத்தாலே அவனுக்கு உடம்பு சரியாக போயிடும். மலர் மருத்துவம் ஹோமியோபதியும் மனம் சார்ந்த விஷயங்கள். மனம் சார்ந்தது என்றால் சந்திரன். அந்த சந்திரனை அடிப்படையாக வச்சு அவன் என்ன பேசுகிறான், அவன் வாயிலேருந்து என்ன வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு உண்டான மருந்துகளையும் இந்த புத்தகங்களில் கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேச விரும்பலை. இப்படைப்பை பொறுத்தளவில் மருத்துவ ஜோதிடத்தை சமமாக பாய்ப்பதில் இந்த புத்தகம் ஒரு சமவெளி. பாரம்பரிய மருத்துவத்தை வளர்ப்பதில் இந்த புத்தகம் ஒரு சிந்து சமவெளி. மருத்துவ ஜோதிட தொடர்பணி செய்வதில் இது ஒரு கிரகமாளிகா யோகம் இந்த புக்கு. மருத்துவ ஜோதிட சிம்மமாய் இருக்கக்கூடிய இந்த புத்தகம் ஒரு கெஜகேசரி யோகம். மற்றற்ற மருத்துவ பணியில் இது ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம். மொத்தத்தில் உங்களுடைய எதிர்மறையை நேர்மறையாக்கக்கூடிய நீசபங்க ராஜயோகம் என்று சொல்லி நான் பேசணும்னா இன்னைக்கு பேசிக்கிட்டே இருக்கலாம். சபையின் நாகரிகம் கருதி என்னையும் ஒரு மனிதனாக மதித்து இந்த இடத்துல ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொன்னால் உங்கள் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஒரு சில விஷயங்கள் இப்போ ஆண் மலடு அப்படின்னா அசோஸ்பெர்மியாவுக்கு உலகத்தில் மருந்தே கிடையாது. இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான பேருக்கு லெக்காங்கோழி முட்டை குஞ்சு பொரிக்காது, நாட்டுக்கோழி முட்டை குஞ்சு பொரிக்கும். அந்த நாட்டுக்கோழி முட்டையில் நான் ஒரு விஷயம் வச்சுருக்கிறேன். சதுரகிரி மலையிலேருந்து ஒரு மூலிகை பொடியை கொண்டாந்து கலந்து தேனில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு ஒருத்தருக்கு 52 வயசில் ரெட்டை பிள்ளை 2 ஆம்பளை பிள்ளை பிறந்து கார்லேயே வந்து எனக்கு கார் கொடுத்துட்டு போயிருக்காரு. எனக்கு அன்பளிப்பாக பம்பாய்க்காரு எனக்கு வீடு இங்கே காலேஜில் நிற்கிது 15 வருஷத்துக்கு முன்னாடி. ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு அதேமாதிரி முடக்குவாதம், இனிப்பு நோய், அதாவது தீர முடியாத வியாதிகளுக்கு ஏதோ ஒரு லிங்க் இருந்தால் என்னை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கும் போல் அவங்களுக்கு. அந்த மாதிரி இங்கேயே நிறைய நண்பர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு அமைப்பு கிடச்சிருக்கு. அத்துணைக்கும் இந்த மிஜ்ரா கல்லூரி முதல்வர் ஐயா அனுமதி கொடுத்ததற்கும் ராம்கி முருகன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, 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 வணக்கம்.